வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கு இந்த பதிவில் மாசி அமாவாசையானது மிக மிக சக்தி வாய்ந்த ஒரு நாளாக கருதப்படுது. அன்றைய தினத்தில் குலதேவதையை எவ்வாறு வழிபாடு செய்ய வேண்டும், எந்த தீபத்தை ஏற்றி வைத்து வழிபாடு செய்ய வேண்டும் என்பதை பார்க்கலாம். தீய சக்திகளால் பாதிக்கப்பட்டவர்கள், கண்திஷ்டி தோஷத்தால் பாதிக்கப்பட்டவர்கள், தீராத துன்பங்கள், தீராத பிரச்சனைகளானது தீர மாசி அமாவாசை என்று எந்த ஒரு வழிபாட்டை செய்ய வேண்டும், எந்த தெய்வத்தை வழிபாடு செய்ய வேண்டும் என்பதை இந்த பதிவில் பார்க்கலாம். பொதுவாகவே அமாவாசை திதியானது முன்னோர்களுடைய வழிபாடு மற்றும் பித்ருக்களுக்கு திதி தர்ப்பணம் கொடுத்து அவர்களை வழிபாடு செய்வது, அவர்களுக்கு பிடித்த உணவு வகைகளை சமைத்து படையலிட்டு அவர்களை நீங்கள் வழிபாடு செய்வது அவர்களுடைய அருளாசை பரிபூர்ணமாக பெற்றுத்தரக்கூடியது. அதே போலவே அமாவாசை தினங்களில் குலதேவதை வழிபாடுமே மிகவும் சிறப்பு வாய்ந்தது. அன்றைய தினத்தில் குலதேவதை நீங்கள் வழிபாடு செய்வது குலதெய்வ குற்றத்தை நீக்கக்கூடியது, முன்னோர்களால் ஏற்பட்ட சாபத்தை நீக்கக்கூடியது, பித்ரு தோஷத்தை நீக்கக்கூடியது, காரியங்களில் இருக்கக்கூடிய தடைகளை நீக்கக்கூடியது, சுப காரியங்களில் இருக்கக்கூடிய தடைகளை நீக்கி அனைத்து காரியத்திலும் வெற்றியை தரக்கூடியது. மாசி மாதம் வரக்கூடிய பௌர்ணமி, மாசி மகம், மகா சிவராத்திரி எத்தனை சிறப்பு வாய்ந்ததோ அதே போலவே மாசி மாதம் வரக்கூடிய அமாவாசையுமே சிறப்பு வாய்ந்தது. மாசி அமாவாசையானது மிகவும் சக்தி வாய்ந்ததாக கருதப்படுது. தீய சக்திகளால் பாதிக்கப்பட்டவர்கள், சேவினை தோஷம் மற்றும் கந்திருஷ்டி தோஷத்தால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு மாசி அமாவாசையானது மிகவும் சிறப்பு வாய்ந்தது. மாசி அமாவாசை என்று உக்ர தெய்வங்களாக விளங்கக்கூடிய அங்காள பரமேஸ்வரி, காளியம்மன் இது போன்ற கோவிலுக்கு சென்று உக்ர தெய்வங்களை நீங்கள் வழிபாடு செய்வது தீய சக்திகளால் ஏற்பட்ட பாதிப்புகளை நீக்கக்கூடியது, கண் திருஷ்டி தோஷம் மற்றும் சேவினை கோளாறுகளை நீக்கக்கூடியது. மாசி அமாவாசை என்று உக்ர தெய்வங்களுடைய கோவிலுக்கு சென்று தீபம் ஏற்றி வைத்து அர்ச்சனை செய்து பூஜித்து வழிபாடு செய்வது வாழ்வில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள், துன்பங்கள், கஷ்டங்களை நீக்கக்கூடியது, காரியங்களில் இருக்கக்கூடிய தடைகளை நீக்கி காரிய வெற்றியை தரக்கூடியது. மாசி மாத அமாவாசையானது குலதெய்வதையுடைய வழிபாட்டுக்கு மிகவும் சிறப்பு வாய்ந்ததாக கருதப்படுது. அதனால் மாசி மாதம் வரக்கூடிய அமாவாசை என்று குலதெய்வ கோவிலுக்கு சென்று குலதெய்வதை நீங்கள் வழிபாடு செய்வது மிகவும் விசேஷமானது. குலதெய்வ கோவிலுக்கு சென்று குலதெய்வதையை நீங்கள் முறையாக வழிபாடு செய்ய வேண்டும். உங்களுடைய வேண்டுதல்கள், பிரார்த்தனைகள் அனைத்தும் நிறைவேற வேண்டும் என்று குலதெய்வதையிடம் மனதார வேண்டிக் கொள்ள வேண்டும். மாசி அமாவாசை என்று குல தெய்வங்களுக்கு அபிஷேகம் செய்து வழிபாடு செய்வது மிக மிக விசேஷமானது. முடிந்தவர்கள் உங்களுடைய குலதெய்வ கோவிலுக்கு சென்று உங்கள் குல தெய்வதைக்கு நீங்கள் அபிஷேகம் செய்து முறையாக பூஜித்து வழிபாடு செய்வது அனைத்து வித செல்வ வளத்தையும் பெற்றுத்தரக்கூடியது. வாழ்வில் நல்ல ஒரு மாற்றத்தையும் முன்னேற்றத்தையும் தரக்கூடியது. தீராத துன்பங்கள், தீராத கஷ்டங்கள், பிரச்சனைகளானது தீர மாசி அமாவாசை என்று குலதெய்வ கோவிலுக்கு சென்று குலதெய்வதைக்கு இரண்டு மண் அகல்விளக்கில் விளக்கெண்ணெய் ஊற்றி தீபம் ஏற்ற வேண்டும். அங்கு இருக்கக்கூடிய சூலத்தில் ஒரு எலுமிச்சை கனியை குத்தி வைத்து உங்களுடைய குலதெய்வதையிடம் உங்களுடைய பிரச்சனைகள், துன்பங்கள், கஷ்டங்களானது தீர வேண்டும் என்று வேண்டிக் கொள்ள வேண்டும். நியாயமான கோரிக்கைகள், நியாயமான வேண்டுதல்கள் எதுவாக இருந்தாலும் நிச்சயமாக அந்த வேண்டுதல்களானது நிறைவேறும். குலதெய்வ கோவிலுக்கு செல்ல முடியாதவர்கள் அல்லது தூர தொலைவில் குலதெய்வ கோவில் உள்ளவர்கள் இந்த தீபத்தை உங்கள் வீடுகளில் இருந்தபடியே நீங்கள் ஏற்றி வைத்து உங்களுடைய குலதெய்வத்தை நீங்கள் வழிபாடு செய்யலாம். மாசி அமாவாசை என்று உங்களுடைய குலதெய்வதையுடைய திருவுருவப்படத்தை நன்கு சுத்தம் செய்து சந்தனம், குங்குமம் வைக்க வேண்டும். செவ்வரளி பூக்களானது குலதெய்வதைக்கு மிகவும் உகந்தது. செவ்வரளி பூக்களை கொண்டு நீங்கள் மாலையாகவோ அல்லது பூக்களாகவோ சமர்ப்பிக்கலாம். இதை தவிர நீங்கள் மல்லிகை மலர் கொண்டும் நீங்கள் வழிபாடு செய்யலாம். அதற்கு பிறகு இரண்டு மண் அகல் விளக்கில் விளக்கெண்ணெய் ஊற்றி நீங்கள் தீபம் ஏற்றி வைத்து உங்களுடைய துன்பங்கள், உங்களுடைய கஷ்டங்கள், பிரச்சனைகளானது தீர வேண்டும் என்று மனதார வேண்டிக் கொள்ள வேண்டும். குலதெய்வதையுடைய பெயரை சொல்லி நீங்கள் நூற்றி எட்டு முறை பூக்களை கொண்டு அர்ச்சனை செய்து குலதெய்வதை நீங்கள் வழிபாடு செய்யலாம். பிறகு சர்க்கரை பொங்கல் அல்லது வெண் பொங்கலை நெய்வேத்தியமாக படைத்து தீப தூப ஆரத்தை காண்பித்து நீங்கள் உங்களுடைய குலதெய்வதை வழிபாடு செய்ய வேண்டும். மாசி அமாவாசை என்று குலதெய்வதை வழிபாடு, முன்னோர்கள் வழிபாடு மற்றும் உக்ர தெய்வங்களை வழிபாடு செய்வது அனைத்து வித துன்பங்கள், பிரச்சனைகளை நீக்கி வாழ்வில் நல்ல ஒரு மாற்றத்தையும் முன்னேற்றத்தையும் தரக்கூடியது. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்த ஒரு நல்ல பதிவில் சந்திக்கலாம். அதுவரை நன்றி, வணக்கம்.